திருக்குறள் 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை அதிகாரம் திருக்குறளில்? 133 அதிகாரம். எந்த காலத்து இலக்கியம் அது? எந்த காலம் வரலாற்றில்? 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்குல்ல, அதுதான் அறநூல்கள் எல்லாமே. களப்பிரர்கள் காலம். ஓகேவா? பார்ப்போம், சும்மா காதில் கேட்டுக்கோங்க. ஹிஸ்ட்ரி அட்டன் பண்ணாங்க இதெல்லாம். இதில் ஒழுக்கமுடைமை ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை பாடல் இருக்கும்? செய்யுள் இருக்கும். பாடல் தான் செய்யுள், வேற ஒன்றும் இல்லை. 10 10 பாடல்கள். இப்போ ஒழுக்கமுடைமை ஃபஸ்ட்டு இதே அதான் கொடுத்துருக்காங்க அவங்க சிலபஸில், அதை எடுத்துக்கலாம். ஒழுக்கம், ஒழுக்கம்னா என்னங்க? ஒரு சமூகத்தில் வாழ்கிறோம், நம்மளுக்கும் நம்மளுடைய சுற்றத்தாருக்கும் பாதிப்பு இல்லாமல் வாழ்கிறதுங்க, அதான் ஒழுக்கம். நமக்கும் நம்ம சுற்றத்தாருக்கும் தொந்தரவு இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் வாழ்கிறது தான் என்னது? ஒழுக்கம். அது இடத்துக்கு இடம் மாறுபடும். சரியா? இப்போ கிளாஸ் வகுப்பறையா எல்லோரும் கற்றுக்கிட்டு இருக்காங்க, டாய் போய் சத்தம் போடுறது, சேர் இழுத்து விட்றது, கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அதனால் என்ன ஆகும்? அடுத்தவனுக்கு டிஸ்டர்ப் ஆகும். இதே ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போயிருக்க, அல்லது ஒரு சினிமா இது, அல்லது ஏதோ ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்காக போயிருக்க. அங்கே போனால் என்ன, ஒரு ஆரவாரத்தில் எந்திரிச்சு கை தட்டுறான். அங்கே போய் உட்காந்துட்டு சத்தம் போடாது, பேசாம உட்கார்றா அப்படின்னு சொன்னாலும் அதுவும் ஒழுக்கம் இல்லை. அந்த இடத்துல அதுக்கு தான் என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கான். கை தட்டாதரா, விசில் அடிக்காதரான்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி இடத்துக்கு இடம் நமக்கும் அடுத்தவங்களுக்கும் தொந்தரவு இல்லாமல் வாழ்கிறது தான் அது ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தோட மேன்மை, அந்த ஒழுக்கத்தை பின்பற்றினாக்க என்ன நடக்கும், பின்பற்றினா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார் இதில். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நீ ஸ்கூலில் மாதிரி திருக்குறளை மனப்பாடம் பண்ண வேண்டாம், படிக்கிறீங்க, அதுக்கான அர்த்தத்தை புரிஞ்சு வச்சுக்கணும். அவன் கேட்பான், இது எந்த அதிகாரத்தோட தொடர்புடையது அப்படின்னு, அல்லது இந்த குறளுக்கு என்ன பொருள், அல்லது அந்த ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தைக்கு என்ன, இந்த குறளில் என்ன அர்த்தம் அப்படின்னு அதை புரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அங்கே ஆப்ஷன் கொடுப்பான், பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். சரி, இதில் பொருள் விழுப்பம்னா சிறப்பு, ஒழுக்கம் வந்து சிறப்பு தருமாமா. அதனால் என்ன பண்ணுமா, ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதணும் அப்படிங்கிறாங்க. உயிரோட உயர்ந்தது எது? ஒழுக்கம். இப்போ ஒழுக்கத்தோடு இருந்தால் அவனை பைத்தியக்காரன்றானுங்க, அது வேறு. ஆமாம் தானே? அடுத்தவனை தொந்தரவு பண்ணாதான் அவனை பார்த்து பயப்படுறானுங்க சமூகம். அந்த மாதிரி. அடுத்தது ஓமப்படுனா காத்தல்.
உயிருக்கு மேலாக மதித்து அதை என்ன பண்ணணும்? நம்ம பாதுகாக்கணும். உயிர் தானே நமக்கு, அது அதோட பெருசு எதுவுமே இல்லை. உயிரோட சிறப்பை நம்ம பார்க்கணும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. அதனால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி காத்தல் வேண்டும். அதான் ஒழுக்கம் விழுப்பம் தரலான். விழுப்பம்னா என்ன அர்த்தம்? சிறப்பு. அதனால் ஒழுக்கத்தை என்ன பண்ணும்? உயிரினும் ஓம்பப்படும். நம்மளோட உயிரோட பெரிதாக கருதி காத்தல் வேண்டும். ஒழுக்கத்தை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்கிறார். யார் சொல்கிறா? திருவள்ளுவர் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் சொல்கிறார். அடுத்தது, புரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. சரி, பரிந்தோம்பியா? புரிந்தோம்பின்னு படிச்சிட்டேனா? சரி, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. பரிந்துனா விரும்பி, பரிந்து போய் செய்கிறது கேட்பான். பரிந்துனா என்ன அர்த்தம்னு கேட்பான். பணிந்து போகிறது அப்படி இல்லை, விரும்பி அப்படின்னு அர்த்தம். தேரினும் தேர்வு செஞ்சு பார்க்குறோம், ஆராய்ஞ்சு பார்த்தாலும் அப்படின்னு அர்த்தம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், நம்மளாக விரும்பி என்ன பண்ணணும்? ஒழுக்கத்தை காக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னாக்கா தெரிந்தோம்பி தேறினும், நம்ம எந்த மாதிரிலாம் தேடி பார்த்தாலும் சரி ஒழுக்கத்தை விட சிறந்தது எதுவும் இல்லை அப்படிங்கிறார். அப்போ இந்த முதல் ரெண்டு குறள் எதை பற்றி பேசுது? ஒழுக்கத்தின் உயர்வை குறிக்கிறது. உயிரோட காக்கணும்டா அப்படிங்கிறாரு ஃபஸ்ட்டு குறளில். ரெண்டாவது குறள் என்ன சொல்கிறாரு? நீ எப்படி பார்த்தாலும் ஒழுக்கத்தோட சிறந்தது இந்த பூமியில் எதுவும் இல்லை, அதை நீ எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொருத்தனும் ஃபாலோ பண்ணணும் அந்த சமூகத்தில். அப்போ அந்த சமூகம் எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். ஒருத்தன் மட்டும் ஃபாலோ பண்ணால் அவன் முட்டாள்தனமாக சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்படி தான் உயர்ந்த சமூகமாக இருந்திருக்காங்க. நடுவில் வந்து எல்லாத்தையும் கெடுத்து நாசம் பண்ணிட்டானுங்க கடவுள் பேரை சொல்லி. ஆமாம், எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை. சரியா? ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது என்ன பண்ண, அதை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படிங்கிறார். அங்கே டேரெக்டாகவே நமக்கு புரிஞ்சிருச்சு. பரிந்தோம்பி விரும்பி காக்கணும் எதை? ஒழுக்கத்தை. ஏன்னா தெரிந்தோம்பி தேறினும், எப்படிலாம் நாம் ஆய்வு செஞ்சு பார்த்தாலும் சரி, ஒழுக்கத்தோட என்னது சிறந்த துணை நமக்கு எதுவுமே இல்லை, இந்த உலகத்தில் சிறந்தது எதுவுமே இல்லை அப்படிங்கிறார். ரைட். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கத்தோடு இருக்கிறவன் தான் சிறந்த நல்ல அவனுடைய குடும்பத்தோட சிறப்பெல்லாம் காப்பாற்றுறவன்னு அர்த்தம். ஒழுக்கத்தை என்னைக்கு அவன் தவறானோ அவன் குடும்பத்தோட சிறப்பை என்ன பண்ணுறான்? இழக்கிறான். சரியா? அவங்க கிராமத்தில் இருக்கும்ல, இந்த குடும்பமாக உங்கள் சூப்பர் ஃபேமிலிப்பா அப்படி இப்படிம்பாங்க, அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். என்னைக்கு ஐயா அவங்க அப்பா அம்மா அப்படிப்பட்டவன் இவன் எப்படி ஆகிட்டான் பாருங்க, அடுத்தவங்க குடியை கெடுக்கிறான். அப்போ என்னாச்சு? எல்லாம் போச்சு, அவனுடைய பெருமையெல்லாம் அவுட்டு, அவன் குடும்பத்தோட பெருமையெல்லாம். ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். ஒழுக்கம் இருக்கணும். அடுத்தவனை கெடுக்கிறவன் உயர்குடியெல்லாம் கிடையாது. சரியா? அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர் அப்படிங்கிறாங்க. ஒழுக்க முடியுமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடையவன் தான் யார்? உயர்ந்த குடி.
பணம் வச்சுருந்தா உயர்ந்தவன் கிடையாதுங்கிறாரு. ஒழுக்கம் எவனுக்கு இருக்கோ அவன் தான் உயர்ந்தவன், நல்ல மனிதன், உயர்குடியில் பிறந்தவன். ஒழுக்கம் இல்லைன்னா என்ன, அவன் தான் இழிகுடி. பணம் நீ எவ்வளோ வச்சுருந்தாலும் சரி, அடுத்தவனை கெடுக்கிறது, அடுத்தவனை தொந்தரவு கொடுக்கறது, அதெல்லாம் அப்படிங்கிறார். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஓகேவா? இழிந்த பிறப்பாய். குடிமைனா உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாத இழுக்கம், இழைந்து பிறப்பாய் விடும். குடிமைன்னா என்ன அர்த்தம்? உயர்குடி. ஒழுக்கமுடைமை குடிமை. குடிமைக்கு என்ன அர்த்தம்? உயர்குடி. இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். இழிந்த பிறப்பு, இழிகுடி அப்படின்றாங்க. மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். ஒருவன் தன் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். அதை ஒன்று படித்து வச்சிருக்க, மறந்துடுச்சு, திரும்ப என்ன பண்ணலாம்? கற்றுக்கலாம். பட் ஒழுக்கம் குறைஞ்சிச்சின்னா அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும், குன்ற கெடும். ஓகேவா? மறப்பினும் மோத்துக்கொள்ளல். மோத்துனாக்க படிக்கிறது, ஓதுதல், கற்றுக்கலாம், திரும்ப படித்து கற்றுக்கலாம். அப்படின்னா மறப்பினும் ஒரு விஷயம் படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுருக்க, மறந்து போச்சு, திரும்ப பார்த்தா ஞாபகம் வந்துடும். சரியா? பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அதே நேரத்தில் என்ன ஆகுது? நீ உன்னோட எந்த குடியில் பிறக்கிறியோ, உங்களோட அப்பா அம்மா ஒழுக்கம் இருக்கு இல்லையோ, அதெல்லாம் நீ பின்பற்றணும். பின்பற்றலைன்னா என்ன ஆகும்? குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். போன இதில் சொன்னதை இங்கே சேர்த்திக்கங்க அப்படின்னாங்க. பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். பார்ப்பானாக்கா பார்ப்பனார் அப்படி கிடையாது, பார்த்தல் அந்த மாதிரி அர்த்தம். அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு அப்படின்னாக்கா பொறாமை உடையவன். அழுக்காறுன்னா என்ன அர்த்தம்? பொறாமை. ஆக்கம்னா செல்வம். பொறாமை உடையவனுக்கிட்ட செல்வம் நிலைக்காதாமா. அடுத்தவனை பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டு போட்டி வேற, பொறாமை வேற. ஐயோ அவன் அப்படி ஆயிட்டானே, அவன் அப்படி ஆயிட்டானே அப்படிங்கிறது பொறாமை. நம்மளோட மேலே போகிறானே அவனா நம்மளாங்கிறது போட்டி. ஐயோ அவன் விளங்காமல் போகணும் அப்படின்னு நினச்சானது பொறாமை. இப்படி பொறாமைப்படுறவனுக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் அதுவும் அழிஞ்சு போயிருமாமா. அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட மேன்மை இருக்கவே இருக்காது, உயர்வு இருக்காது. பொறாமையுடனே செல்வம் நிலைக்காது. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை. ஆக்கம்னா என்ன அர்த்தம்? செல்வம். அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதான் கண் உயர்வு. அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனுடைய உயர்வு எப்படி இருக்கும்? அவன் உயரவே மாட்டான், அப்படியே தான் இருப்பான் அப்படின்றாங்க.
அழுக்காறுன்னா என்ன அர்த்தம்? பொறாமை. ஆக்கம்னா என்ன அர்த்தம்? செல்வம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாகறிந்து. ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். ஒல்கார். உறவோர்னா மன வலிமையுடையோர். உறவோர்னா உரம், நெஞ்சுரம் இருக்கான்னு சொல்கிறாங்களே, உறவோர் மன வலிமை. ஏதம்னா குற்றம். சரி, ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். உறவோர் மன வலிமையோடு இருந்து செயல்படுவாங்க. சரியா? குற்றம், ஏதம்னா குற்றம். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கறிந்த ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கறிந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கத்தின் ஒல்கார் விலக மாட்டார். யார்? உறவோர், மன வலிமை உள்ளவங்க. சரியா? இழுக்கத்தின் ஏதம் படுபா கரிந்து. இழுக்கன்னா அர்த்தம்? இழிவு. ஒழுக்கம் தவறுறதுனால என்ன நமக்கு பிரச்சனை ஏற்படுங்கிறத தெரிஞ்சவன். சரியா? நல்ல மன வலிமை உடையவன் என்ன பண்ண மாட்டான்? ஒழுக்கத்தை எந்த நிலையிலும் என்ன பண்ண மாட்டான்? தவற மாட்டான். ஒழுக்க நெறியிலிருந்து எந்த நிலையிலும் தவற மாட்டான் அப்படிங்கிறார். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இழுக்கம் ஒழுக்கத்தை தவறான் இல்லையா, அது தவறும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருக்கிறவன் ஒழுக்கத்தை விட்டு விலகவே மாட்டான் எப்பயும், எந்த சூழ்நிலையிலும் அப்படிங்கிறார். அடுத்தது ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவார் எய்தா பழி. ஒழுக்கத்தை பின்பற்றுவன் எய்துவார்னா அடைதல்னு அர்த்தம். மேன்மைனா உயர்ந்த நிலை அடைவான். இழுக்கனா ஒழுக்கத்தை பின்பற்றாதவன் அவன் பயங்கரமான பழியை சுமப்பான் அப்படின்னு அர்த்தம். ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அவ பெயர். சும்மா நீ நல்லது பண்ணால் என்ன பண்ணிடுவான்? பக்கத்தில் உள்ளவன் தப்பு தப்பாக போட்டு விட்டு போயிடுவான். ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் சின்ன பையனு கிடைச்சா கூட போதும், உன்னை காலி பண்ணிட்டு போயிடுவானுங்க. பழி, அதுதான் பழி. சரியா? அடுத்தது இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். எய்துவார்னா அடைதல். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா துன்பம் அப்படின்னு அர்த்தம். நன்றிக்குன்னா நன்மை, நன்று அப்படின்னா நன்மை. ஓகேவா? நன்றிக்கு வித்தா, வித்துனா என்னது? விதை. உனக்கு நன்மை நடக்கணும்னா நீ நல்ல ஒழுக்கத்தை பின்பற்று. தீய ஒழுக்கம் என்ன பண்ணும்? உனக்கு துன்பத்தை தான் தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். ஓகேவா? பொருளை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. தீய ஒழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவிக்கும். இடும்பைனா துன்பம்.
வித்துனா விதை. இப்போ வரைக்கும் அதே அர்த்தத்தை தான் யூஸ் பண்ணுறோம். இந்த பாடலெல்லாம் இந்த 3லேருந்து 8 வரைக்கும் எத்தனை பாடல், எத்தனை செய்யுள்? 3லேருந்து 8 வரைக்கும் 6 செய்யுள். சரியா? 6 செய்யுள் அதை பற்றி பேசுது. நீ ஒழுக்கத்தை பின்பற்றினா என்ன நடக்கணும், பின்பற்றலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒழுக்கத்தின் விளைவை கூறுகின்றது. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையார் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தன் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது, சொல்ல மாட்டாங்க. நல்லொழுக்கம் உடையவர். ஒழுக்கம் உடையார் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். தீய வழுக்கின்னா என்ன அர்த்தம்? தீய சொற்களை. ஒல்லாவேன இயலாவே, சொல்லவே மாட்டாங்க. உடையவர் கொல்லாவேன்னு வருதுல்ல, அதைக்கு பிரித்து வந்தீங்க அப்படின்னா ஒல்லாவேன்னு வரும். ஒல்லாவே. தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். தீய சொற்களை என்ன பண்ண மாட்டாங்க, ஒருபோதும் வாயில் சொல்ல மாட்டாங்க. அடுத்தவனை கெட்டு போகிற மாதிரி கெடுக்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. அடுத்தது உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படிங்கிறார். உலகம் எப்படி இருக்கோ அவன் என்ன ஒழுக்கத்தை பின்பற்றானோ அதை நீ ஃபாலோ பண்ணிக்கணும். அதை விட்ட அப்படின்னாங்க என்ன அர்த்தம், நீ நிறையா கற்றாலும் நீ கல்வியறிவு இல்லாதவன் அப்படிங்கிறார். என்னையே தான் திட்டுறார் போல் இருக்கு. ஓவா? ஆமாம். உயர்ந்தாரோடு, இதில் வேறு மாதிரி ஒரு 3 பேர் ஒவ்வொரு மாதிரி பொருள் கொடுத்துருப்பாங்க. இதில் வேறு மாதிரி உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதார் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் ஆவார். இந்த இடத்துல உலகத்தோர் அப்படின்னா என்ன அர்த்தம்? உயர்ந்தாரோடு அப்படின்னு அர்த்தம். நல்ல பண்பு உடையார் அப்படின்னு அர்த்தம். அந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க. நான் சொன்னது உலகத்தோடு ஒட்ட ஒழுகுதல். நான் என் ஆங்கிளில் சொன்னேன். உலகம் என்னென்ன அர்த்தம்? உன்னை சுற்றி உள்ள ஊர் மக்கள் அவன் எதெல்லாம் சரின்னு சொல்கிறான்னு நீ அது அவனை மாதிரி தான் வாழ்ந்தாகணும். வேறு மாதிரி மாறணும்னு நினச்சின்னா என்ன ஆகும்? ஆமாம், நீ வாழ தெரில, சைக்கோ அப்படின்னு அர்த்தம். உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். நிறையா படிச்சிருந்தாலும் என்ன அர்த்தம்? மெத்த படிச்சிருந்தாலும் அவன் கல்வி அறிவு இல்லாதவன் தான். உலகத்தோட நம்ம ஒன்றும் ஒட்ட ஒழுகணும். இந்த உரையாசிரியர் எப்படி எழுதியிருக்காரு? உலகத்தோடுங்கிறத உயர்ந்தாரோடு. அவன் எப்படி வாழ்கிறானா நீயும் அப்படி தான் வாழணும்.
சரியா? வாழும் கல்வியை கல்லாதவர். அவங்க எப்படி வாழ்கிறாங்களோ அது மாதிரி நீயும் வாழணும். அதுக்கான கல்வியை கல்லாதவர். நீ எவ்வளவு தான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர், அறிவில்லாதவன் அப்படிங்கிறார். உலகம் உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த அவங்கள மாதிரியே நீயும் வாழணும். ஒழுகல்னா நடத்தல் அல்லது வாழ்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு பாடல் என்ன பண்ணும்? சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை கூறுகிறது. சொல், இந்த குறள் என்ன பண்ண மாட்டான்? அறிவு இருக்கிறவன், ஒழுக்கமுடையவன் தீய வார்த்தை சொல்லவே மாட்டான். சரியா? இந்த குறள் என்ன சொல்லுது? நீ எப்படி வாழணும், சான்றோர்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அவங்கள மாதிரி நீனும் வாழ கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கலைன்னா நீ எவ்வளோ தான் கற்றுக்கிட்டாலும் என்ன ஆகுது? கல்லாதவன் தான், அறிவில்லாதவன் தான் அப்படிங்கிறார். ஓகேவா? ரைட். குயிக்காக ஒரு தடவை பார்க்கலாமா? அப்பப்போ எடுத்து ரிவிஷன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சது. பொருள் புரிஞ்சால் போதும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரின்னு ஓம்பப்படும். நமக்கு வருதா? ஒழுக்கம் என்ன தரும்? மேன்மையை தரும். விழுப்பம்னா நான் மேன்மை, சிறப்பு, எப்படி வேணாலும் எல்லாம் ஒன்று தான். அதனால் என்ன பண்ணணும்? ஒழுக்கத்தை உயிரோட உயர்ந்த இடத்துல வச்சு அதை நம்ம பாதுகாக்கணும். ஒழுக்கத்தை கைவிடவே கூடாது. புரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. பரிந்தோம்பி, புரிந்தோம்பி, புரிந்தோம்பி, பரிந்தோம்பினா விரும்பி. ஒழுக்கத்தை நம்ம என்ன பண்ணணும்? கடைபிடிக்கணும். அடுத்தவனை கட்டுப்படுத்துகிறான்னு கடைபிடிக்கக்கூடாது, விரும்பி கடைபிடிக்கணும். ஏன்னாக்கா ஒழுக்கத்தோட சிறந்த துணை எதுவுமே கிடையாது. நீ என்ன தான் தேடி பார்த்தாலும் சரி, நீ பெற்ற பிள்ளையும் துணைக்கு இருக்க மாட்டான், உன் நண்பனும் இருக்க மாட்டான், உங்கள் அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. யார் இருப்பாங்க? அது எல்லாத்தோட சிறந்த துணையை தாம்மா ஒழுக்கம். அதனால் நீ என்ன பண்ணாத, புரிந்து விரும்பி, பரிந்துனா விரும்பி அதை காக்கணும். ஓகேவா? அடுத்தது ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமாக இருக்கிறதா நல்ல குடி பிறந்தவனுக்கு அர்த்தம், உயர்ந்தோர் அப்படின்னு அர்த்தம். உயர்குடியை சார்ந்தவன், பணம் வச்சிருக்கிறவங்களாம் கிடையாது. உயர்குடினா யார்? நல்ல ஒழுக்கத்தை பின்பற்றுறவன். சரியா? ஒழுக்கம்னா என்னென்னு ஃபஸ்ட்டுலேயே பார்த்துட்டோம், அடுத்தவனுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழ்கிறது. அடுத்தது இழுக்கம் இழிபிறவு, தாழ்ந்த குடியை சார்ந்தவன். இழுக்கம்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கத்தை பின்பற்றாதவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ செல்வத்தெல்லாம் பெருசாக சொல்ல அவர் இங்கே செல்வத்தை பற்றி வேறு இடத்துல சொல்லியிருப்பார், அதோட சிறப்பு அப்படிங்கிறார். மறப்பினும் மோத்து கொள்ளலாகும் பார்ப்பான். மறப்பினும் படித்ததை நீ மறந்துட்டாலும் என்ன பண்ணலாம்? மோத்து கொள்ளலாம், கற்றுக்கலாம், திரும்ப படித்து கற்றுக்கலாம். பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். பட் நீ ஒழுக்கத்தை கைவிட்ட அப்படின்னாக்கா அவ்வளோதான், எல்லாமே உனக்கு அழிஞ்சு போயிடும், கற்றுக்க முடியாது, போனது போனது தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை. அழுக்கார்னா யார்? பொறாமை உடையவன். அவன்கிட்ட செல்வம் இருக்காது, காணாமல் போயிடும். அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனுக்கு என்ன கிடைக்காது? உயர்வே வராது. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தில் ஏதம் படுபா கரிந்து. ஒழுக்கம் தவறுதால் ஏற்படும் குற்றங்களை நன்கு அறிந்த உறவோர், மனவளமை உடையோர் ஒரு காலம் என்ன பண்ண மாட்டாங்க? ஒழுக்க நெறியிலேருந்து விலக மாட்டாங்க, மாற மாட்டாங்க, ஒழுக்கமாக தான் இருப்பாங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின், இழுக்குன்னா அர்த்தம்? ஒழுக்கத்தை தவறும் பொழுது ஏற்படுது. ஏதம் படுபா கரிந்து, அதனால் ஏற்படக்கூடிய விளைவை நன்கு அறிந்தவர்கள் ஒழுக்கத்திலிருந்து என்ன பண்ண மாட்டாங்க? ஒருபோதும் தவற மாட்டாங்க, விலக மாட்டார்கள். ஒழுகார்னா என்ன அர்த்தம்? விலக மாட்டார். உறவோர்னா மலமகிமை உடையோர். ஏதம்னா என்ன அர்த்தம்? இழுக்கத்தின் ஏதம், குற்றம். இழுக்குன்னா ஒழுக்கத்திலிருந்து விலகிறவங்க, ஒழுக்கத்தை பின்பற்றாதோர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவார் எய்தாப்பழி. ஒழுக்கத்தை பின்பற்றவங்க மேன்மை, நல்லா போவான், வளர்ந்து வருவாங்க. ஒழுக்கத்தை பின்பற்றாதவன் தான் யார்? இழுக்கம். இழுக்கத்தின் எய்தார். ஒழுக்கத்தை பின்பற்றாதவன் என்ன பண்ணுவான்? பழி அடைவான், எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், நன்மை நடக்கும். நல்ல ஒழுக்கத்தை பின்பற்றினா உனக்கு நன்மையெல்லாம் வந்து சேரும். அதுக்கு விதையது நல்லொழுக்கம். தீயொழுக்கம் இடும்பை. இடும்பைன்னு அர்த்தம்? துன்பம், துன்பத்தை தான் கொடுக்கும். அடுத்தது ஒழுக்கம். இதெல்லாம் வந்து என்னது? 3லேருந்து 8 வரைக்கும் 6 பாடல்கள் விளைவை கூறுது. ஒழுக்கத்தை பின்பற்றினா என்ன நடக்கும், பின்பற்றலாம் என்ன நடக்கும். அடுத்தது ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கமுடையவர் அவன் வார்த்தை கூட என்ன பண்ண மாட்டான், தீய வார்த்தை யூஸ் பண்ண மாட்டான் அடுத்தவனை. சரியா? நம்ம தீய வார்த்தைனா சொல்கிறாங்களே இப்போ கூட, கெட்ட வார்த்தை திட்டுறது, நீ விளங்கவே மாட்டடாங்கிறது, உனக்கு அறிவே வளராது, நீ எல்லாம் மாடு மேய்க்க தான் லாய்க்கு, அதே தீய சொல் தான். அப்போ என்ன ஆகும்? அதை நான் சொல்ல சொல்ல நீ அதுவே மாதிரி ஓ நம்மளுக்கு திறமை இல்லை போல் இருக்கு அப்படின்னு மாறிடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவுமே ஒழுக்கம் இல்லாதது தான் அப்படிங்கிறார். தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். அடுத்தது உலகத்தோர் ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார்தார். அறிவிலாதார். சரியா? உலகத்தோடுனா எதை சொல்கிறாங்க? உயர்ந்தோர், சான்றோர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களோட சேர்ந்து எப்படி வாழணும்னு கற்றுக்கலை, அந்த கல்வி நீ கற்றுக்கலைன்னா நீ எவ்வளோ தான் MA MPhil PhD என்ன தான் படித்தாலும் என்ன இல்லை, அறிவு இல்லாதவன் அப்படிங்கிறார்.
சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை கூறுகிறது. அவ்வளோதான்.